சென்னை முகப்பேரில் இயற்கை வாழ்வியல் மையம் மிக பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டது. சென்னை முகப்பேர் கிழக்கில் இயற்கை வாழ்வியல் மையம் திறப்பு விழா நிகழ்ச்சி நிறுவனர் இளங்கோ மற்றும் ராணி ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நகைச்சுவை நடிகர் செந்தில் அவர்கள் கலந்து கொண்டு இயற்கை வாழ்வியல் மையத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய அவர், மக்கள் பல வகையான அவசர உணவுகளை உண்பதால் உடல்நிலை பலவீனமாகும் சூழ்நிலை உருவாகும். எனவே முன்னோர்கள் நமக்கு தெரிவித்தது போல் நம்முடைய சந்ததியர் அதை பின்பற்ற வேண்டும். பொதுவாகவே இயற்கை உணவு நாம் உண்பதால் நோய் நொடியின்றி நாம் வாழ்வதற்கான சூழ்நிலை உருவாகும். பலதரப்பட்ட உணவுகள் உண்பதால் உடல்நிலை சீர்கேடும். இன்றைய இளைஞர்கள் சத்தான உணவும் சுகாதாரமுடைய உணவும் ஆரோக்கியமுடைய உணவும் யாரும் அருந்துவதில்லை. அதனால் உடல்நிலை பாதிப்பு தொடர்ந்து மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகும். இதனையெல்லாம் தவிர்த்திட நம் முன்னோர்கள் கற்பித்து வைத்த இயற்கை உணவுகளை உண்ண வேண்டும். நோய் நொடியின்றி இவ்வுலகில் வாழ அனைவரும் இயற்கை வளங்களை உருவாக்க வேண்டும். அதை நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் ராஜ்குமார் நாச்சிமுத்து IAS, Anushiya உதவி ஆணையர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த வாழ்வியல் மையத்தில் செயல்படும் பிரிவுகள் பற்றி நிறுவனர் இளங்கோ கூறியதாவது: தரைத்தளத்தில் தாய்வழி ஆரோக்கிய இயற்கை பழமுதிர் சோலை, தாய்வழி இயற்கை உணவகம், முதல் தளத்தில் நல்லாள் பாரம்பரிய உணவகம், நல்லாள் இயற்கை அங்காடி, இரண்டாம் தளத்தில் ஓம் சாய் சிறிய அரங்கம் குடில், மூன்றாம் தளத்தில் இயற்கை மருத்துவ மையம் மற்றும் பாரம்பரிய வாழ்வியல் பயிற்சி மையம் செயல்பட உள்ளதாக தெரிவித்தார்.